ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு பொங்கலுக்கு செய்கிற மாதிரியான பொங்கல் ஸ்பெஷல் ரெசிபியான பொங்கல் சைவ விருந்து எப்படி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Rehana's Kitchen. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுக்குங்க. ஃபர்ஸ்ட் இனிப்பிலிருந்து ஆரம்பிக்கலாங்க. சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் ஏற்கனவே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதே சமயம் பொங்கல் குழம்பு, அதாவது பல காய்களை சேர்த்து பல காய் குழம்பு, அதுவும் நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபியினுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்து சட்டுன்னு ஈஸியா செய்யக்கூடிய சௌ சௌ கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு கிண்ணத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி விட்டு முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் இரநூறு கிராம் போல சௌ சௌ நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு கையிலையும் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு அதனுடைய தோலை நீக்கி விட்டு எடுத்துக்குங்க. சௌசௌனுடைய பிசு பிசுப்பு கையில ஒட்டாம இருக்கதாங்க நம்ம எண்ணெய் தடவி கட் பண்ணிக்கிறோம். சௌசௌவை ரெண்டா கட் பண்ணி விட்டு நடுவுல இருக்கிற அந்த விதைகளையும் நீக்கி விட்டு கியூப் கியூபா கட் பண்ணி எடுத்துக்குங்க. கியூப்ஸா அப்படியே குக்கர் பேனுக்கு மாத்தி விட்டுக்குங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நாலு பல் பூண்டு, ஊற வச்சிருந்த பருப்பை அப்படியே தண்ணியோடய சேர்த்து விட்டுட்டு கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த காய்களுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு, முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து குக்கர் பேனை மூடி விட்டுக்குங்க. ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் குக் பண்ணி விட்டுக்குங்க. ஆஃப் பண்ணி விட்டுட்டு ரெண்டு தேங்காய் பத்தியை கட் பண்ணி சேர்த்து விட்டுக்குங்க. கூடவே மூணு பச்சை மிளகாய். இந்த ரெசிபிக்கு காரம்னு பார்த்தா பச்சை மிளகாய் தாங்க. அதனால பச்சை மிளகாவை உங்க காரத்திற்கேற்ப கூட்டவோ குறைக்கவோ செய்துக்குங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்டீம் எல்லாம் நல்லா இறங்கின குக்கர் பேனை ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்து மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்குங்க. அதாவது இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் வத்தி வர அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணி விட்டுக்குங்க. லைட்டாக வத்தி வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற தேங்காவை சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து கொடுத்து ஒரு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் இந்த கூட்டை நம்ம தாளிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு பேன்ல ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை விட்டு எண்ணெய் காஞ்ச உடனே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்து விட்டுக்குங்க. கூடவே ஒரு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து கால் டீஸ்பூன் போல பெருங்காயத்தூளியும் சேர்த்து நல்லா ஒரு கலந்து கொடுத்து தாளிச்சு விட்டுக்குங்க. தாளிப்பை கூட்டு கூட சேர்த்து விட்டுக்குங்க. நான் காய்க்கு மட்டும்தாங்க உப்பு சேர்த்துருந்தேன். அதனால மறுபடியும் கடைசியா கொஞ்சம் உப்பை சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கிறேன். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்குங்க. சவு சவு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து பரங்கிக்காய் வறுவல் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
அதுக்கு கால் கிலோ போல பரங்கிக்காய் எடுத்திருக்கேங்க. நடுவுல இருக்கிற விதைகள் எல்லாம் நீக்கி விட்டு பின்னாடி இருக்கிற ஸ்கின்னையும் எடுத்து விட்டுக்கலாம். பரங்கிக்காயை கியூப் கியூபா கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இன்னொரு பக்கம் பேன்ல ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை விட்டு எண்ணெய் காஞ்ச உடனேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகாவை சேர்த்து தாளிச்சு விட்டுக்குங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துருக்கேன். ஜஸ்ட் வெங்காயம் சாஃப்ட் ஆனா போதுங்க, வதக்கி விட்டுக்குங்க. அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்க உங்க காரத்திற்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் கூட்டவோ குறைக்கவோ சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. அடுத்து பரங்கிக்காய் கியூப்ஸை சேர்த்து விட்டு நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. ஜஸ்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை விட்டு கலந்து கொடுத்து கவர் பண்ணி விட்டு குக் பண்ணிக்கிங்க. இடையே கிளறி விட்டுக்குங்க. தண்ணி கொஞ்சம் வத்துற அளவுக்கு குக் பண்ணி விட்டுக்குங்க. நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி விட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியை சேர்த்து கலந்து கொடுத்து குக் பண்ணி விட்டுக்குங்க. தண்ணி அதிகமாயிடக்கூடாதுங்க, காய் குழஞ்சி போயிடும். அதனால தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணியை சேர்த்து குக் பண்ணி விட்டுக்குங்க. பண்ணி விட்டுட்டு காய் நல்லா வெந்து வர வரைக்கும் குக் பண்ணி விட்டுக்கலாங்க. அதே சமயம் காய் அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு எடையடையே கிளறி விட்டுக்குங்க. இல்லை காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுக்குங்க. சில நிமிடங்களுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்க. காயும் வெந்து தண்ணியும் நல்லா வத்தி வந்திருக்கு பாருங்க. சில நொடிகளுக்கு பெரட்டி விட்டுட்டு கடைசியா கொத்தமல்லி தழையை தூவி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்குங்க. பரங்கிக்காய் வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து சட்டுன்னு செய்யற மாதிரியான முட்டைகோஸ் பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த பொரியலுக்கு கால் கிலோ அளவுக்கு முட்டைகோஸ் எடுத்திருக்கேங்க. அது உங்களுக்கு எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பை சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக கிறிஸ்பியாக வறுத்து விட்டு எடுத்துக்குங்க. அடுத்து அதே பேனில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து தாளித்து விட்டுக்குங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்து கலந்து கொடுத்துக்குங்க. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து வெங்காயம் சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. எடுத்துருக்கிற முட்டைகோசை சேர்த்துக்குங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம தண்ணியை தெளிச்சு விட்டு கலந்து கொடுத்து கவர் பண்ணி குக் பண்ணி விட்டுக்குங்க. சேர்த்துருக்கிற தண்ணி வத்தி வந்து முட்டைகோசும் வெந்து வரணுங்க. அது வரைக்கும் குக் பண்ணி விட்டுக்குங்க. கால் கப் அளவுக்கு துருவிய தேங்காவை சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு கடைசியா நம்ம வறுத்து எடுத்திருக்கிற கடலப்பருப்பையும் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்குங்க.
முட்டைகோஸ் பொரியல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து ரசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளிய முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து ஊற விட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் இடிக்கல்லுல ஒரு டீஸ்பூன் மிளகு, கூடவே ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா இடிச்சு விட்டுக்குங்க. அதாவது நைஸா இடிச்சிடாம கொர கொரன்னு இடிச்சு எடுத்துக்குங்க. சப்போஸ் மிக்சியில அரைக்கிறதா இருந்தாலும் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. நல்லா இடிச்ச இந்த மிளகு ஜீரகத்தை ஒரு கிண்ணத்துக்கு மாத்தி விட்டுக்குங்க. அடுத்து அதே இடிக்கல்ல ரெண்டு பச்சை மிளகாய் உடைச்சி சேர்த்திருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, பத்து நம்பர் போல பூண்டு பல்லையும் சேர்த்து அதையும் நல்லா இடிச்சு விட்டுக்குங்க. அளவுக்கு நல்லா இடிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் அதையும் ஒரு கிண்ணத்துக்கு மாத்தி எடுத்துக்குங்க. பக்கம் புளி கரைசலை ஒரு கிண்ணத்துல சேர்த்து விட்டுக்குங்க. கூடவே நல்லா பழுத்த ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்குங்க. நடுவுல இருக்கிற அதை கண்ணை நீக்கி விட்டு தக்காளியை நல்லா கட் பண்ணி விட்டு புளி கரைசல்ல சேர்த்து விட்டுக்குங்க. கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி தழை, தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டா மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அது தக்காளி கொத்தமல்லி தழை எல்லாம் நல்லா ஒண்ணு கலந்து வர அளவுக்கு நல்லா குழைச்சி விட்டு கரைச்சி விட்டுக்குங்க. கரைச்சி விட்டதுக்கு அப்புறம் டீ டம்ளரால ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா மறுபடியும் கலந்து விட்டுக்குங்க. அடுத்து ரசம் தாளிச்சு விட்டுக்கலாங்க. அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே டீஸ்பூன் போல கடுகு உளுத்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்து தாளிச்சு விட்டுக்குங்க. நம்ம இடிச்சு எடுத்திருக்கிற மிளகு சீரகத்தை சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சு கலந்து கொடுத்துக்குங்க. சில நொடிகளுக்கு அப்புறம் இடிச்சு வச்சிருக்கிற பூண்டு பச்சை மிளகாயும் சேர்த்து கலந்து கொடுத்துக்குங்க. எல்லாமே நம்ம லோ ஃப்ளேம்ல தாங்க குக் பண்ணி விட்டுக்கணும். அடுத்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்து விட்டுக்குங்க. கலந்து கொடுத்து கரைச்சி எடுத்திருக்கிற புளி கரைசலை சேர்த்து விட்டுக்குங்க. ரசத்தை அதிகமாக கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க ஸ்டார்ட் ஆகும் போதே கொதிப்பை அடக்கிறதுக்கு கொதிக்கிற இடத்துல கொஞ்சமா தண்ணியை விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்குங்க. கிண்ணத்துக்கு மாத்தி விட்டுக்குங்க. மேல கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி விட்டுக்குங்க. நல்லா கம கமன்னு ரசம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசி ரெசிபியா நல்ல ட்ரெடிஷ்னலா மொறு மொறுன்னு தவளை வடை செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு கிண்ணத்துல கால் கப் அளவுக்கு பச்சரிசி, கூடவே கால் கப் துவரம் பருப்பு, கால் கப் கடலப்பருப்பு, கால் கப் பாசி பருப்பு, கால் கப் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குங்க. நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி விட்டுட்டு முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து விட்டுக்குங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் இன்னொரு கிண்ணத்துல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்து அதையும் ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து விட்டுக்குங்க.
ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுக்கலாங்க. கூடவே நாலு வரமிளகாவை முழுகிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுக்கலாம். இரண்டு மணி நேரத்திற்கு அப்புறம் ஊறின வரமிளகாவை மிக்சி ஜாருக்கு மாத்தி விட்டுட்டு கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை சேர்த்து கொர கொரன்னு ஃபர்ஸ்ட் அரைச்சி விட்டுக்குங்க. ஊறின அரிசி பருப்பையும் வடிகட்டி சேர்த்து விட்டுக்குங்க. கொர கொரன்னு ஃபர்ஸ்ட் பல்ஸ் மோட்ல அரைச்சி விட்டுக்குங்க. அடுத்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியை விட்டு மறுபடியும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்குங்க. இதுக்கு மாத்தி விட்டுக்குங்க. அடுத்து இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ண போறோங்க. அதுக்கு பேன்ல ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யோ அல்லது எண்ணெயோ சேர்த்து விட்டுக்குங்க. காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் போல கடுகு, கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அரை மூடி தேங்காய் துருவலை சேர்த்து விட்டுக்குங்க. லோ ஃப்ளேம்ல நல்ல ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்து விட்டுக்குங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து ஃபர்ஸ்ட் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்து விட்டுக்குங்க. கூடவே ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்துக்குங்க. பாசிப்பருப்பை நல்லா வடிகட்டி சேர்த்து விட்டுட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை குட்டி குட்டியா கட் பண்ணி சேர்த்து விட்டுக்குங்க. குட்டி குட்டியா அரிந்த கொத்தமல்லி தழையும் குட்டி குட்டியா அரிந்த கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டுக்குங்க. கையை ஈரமாக்கிட்டு கொஞ்சமா மாவை எடுத்து சின்ன பால் சைஸ் அளவுக்கு உருட்டி விட்டுக்குங்க. பருப்பு வடை தட்டி எடுக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்குங்க. உங்களுக்கு மொத்தமா வேணும்னா மொத்தமா தட்டி விட்டுக்குங்க. மெலிசா வேணும்னா மெலிசமா தட்டி விட்டுக்குங்க. கடாயில எண்ணெய் விட்டுக்குங்க. நம்ம தட்டி எடுத்த வடை மாவை எண்ணெய் மிதமான சூட்டுல இருக்கும்போது ஒண்ணு ஒண்ணா சேர்த்து விட்டுக்குங்க. உடனே கரண்டியை விட்டுடாம ஒரு பக்கம் வடை வெந்ததுக்கு அப்புறம் திருப்பி விட்டுக்குங்க. அதே சமயம் மீடியம் ஃப்ளேம்லயே வடையை போட்டு எடுத்துக்குங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணீங்கன்னா மேலே கலர் வந்துருங்க, பட் உள்ள வடை வேகாம போயிடும். ரெண்டு பக்கமும் வடை நல்லா குக் ஆனதுக்கு அப்புறம் பிளேட்டுக்கு மாத்தி விட்டுக்குங்க. தவளை வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஹைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் ரஹானாஸ் கிச்சனின் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.